அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து இந்த தேங்காய் பால், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை பூசணிக்காய், மணத்தக்காளி கீரைலாம் வந்து சாப்பிட சொல்லியிருந்தோம். அதே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ அதே மாதிரி நம்ம உறுப்புகள், நம்ம உடல் உறுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புகள்னு சொல்லி ஒரு 12 உறுப்புகள் சொல்லுவாங்கள்ல. இப்போ இந்த மூளை, அதுக்கப்புறம் சிறுநீரகம், நுரையீரல், கல்லீரல், பெருங்குடல், சிறுகுடல், இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ராஜ உறுப்புகள் அப்படின்றதுல வருவாங்க. இந்த 12 ராஜ உறுப்புகளுக்கும் நல்லா, அதாவது அந்த 12 ராஜ உறுப்புகளில் உள்ள அசுத்தங்கள் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் மேம்படுத்தி நல்ல விதமாக ஒர்க் பண்ண வைக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே வந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு பெரியவங்க எல்லாருமே வந்து இந்த வெத்தலை பாக்கு போடுவாங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வச்சு போடுவாங்க. அந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் வந்து இன்றைக்கி நிறைய இடத்துல வந்து இல்லாமலே போயிடுச்சு. பட் ஆனால் அந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வச்சு போடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். அது எப்படின்னா, பாக்கு வந்து நம்ம இந்த நார்மலான பாக்கு இருக்கு இல்லையா, அந்த சுவையான பாக்கெலாம் இருக்குல்ல, அதை போடக்கூடாது. வெத்தலை ப்ளஸ் துவர்ப்பு சுவை மிக்க கொட்டை பாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்கை தான் போடணும். சுண்ணாம்பு வந்து கலரில் இல்லாத சுண்ணாம்பு இல்லாமல் வெள்ளை சுண்ணாம்பு வச்சு போடலாம். வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 4 வெத்தலை வரைக்கும் தாராளமாக எடுத்து இதை நீங்கள் போடலாம். இந்த மாதிரி வெத்தலை பாக்கு போடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நிறைய வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, நிறைய அந்த ஃபாஸ்ட்டான உலகத்தில் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. அது எப்படி செமிக்கணும்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி இந்த குழந்தை பேர் அப்படின்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த குழந்தை பேர் அப்படின்றது நமக்கு வரணும் அப்படின்னா இந்த வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை பேர் இல்லாதவங்க ஹஸ்பண்ட் வந்து வெத்தலை பாக்கு போட்டுருவார். வெத்தலை பாக்கு போட்டு மென்னுட்டு கடைசியில் வர்ற வெத்தலை பாக்கு வந்து கொஞ்சம் எடுத்து மனைவிட்ட கொடுப்பார், அதை அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க உடம்புல வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்றது வந்து முன்னாடி அதான் முன்னோர்கள் சொல்லி வந்த விஷயங்கள். பட் அது எல்லாமே உண்மைதான். குழந்தை பாக்கியம் வேணும். இப்போ ஆண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, இல்லை பெண்களுக்குமே பிரச்சனை இருக்குது, 2 பேரில் யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, ரெகுலராக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது வெத்தலை பாக்கு, நான் சொன்ன மாதிரி ஒரு 4 வெத்தலை, கொட்டை பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு வர்றப்ப குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உருவாகும். ஏன்னா நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்துலேயும் கழிவுகள் நீங்கி அந்த பிசிஓடி, பிசிஓஎஸ்லாம் நிறைய சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த உடலில் வந்து சரியாகணும் அப்படின்னா நீங்கள் வெத்தலை பாக்கு ரெகுலராக சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர அது எல்லாமே சரியாகும். வெத்தலை, கொட்டைப்பாக்கு, சுண்ணாம்பு இது மட்டுமே சேர்த்து சாப்பிட்ணும். சாப்பிட்டு வர்றப்ப இந்த பிரச்சனை எல்லாமே, இப்போ நான் சொன்ன பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி உள் உறுப்புகளில் வந்து சூடு அதிகமாகும். அதை ஹீட் அதிகமாகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உள் உறுப்பு வந்து நல்ல செயல்பாட்டோடு இருக்கும். இது எல்லாமே 4 வெத்தலை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து எந்த ஹீட், ரொம்ப அதிகப்படியான ஹீட் வந்தால் தான் உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். இது வந்து 4 வெத்தலை டெய்லி போடுறதுனால எந்த தவறும் கிடையாது. இது போடுறப்போ ஒரு நார்மலான ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். ரத்த ஓட்டத்தில் வந்து ஒரு சீரான தன்மை ரத்த ஓட்டத்தில் இருக்கும். வயிறு நல்லா பசிக்கும். அதே மாதிரி வயிறு உப்பசம், வயிற்றில் வந்து செரிமான கோளாறுகள் இது எல்லாமே இருந்தாலும் இந்த வெத்தலை பாக்கிலேயே நிறைய சரி பண்ணலாம். ஆண்மை குறைபாடு, அதுக்கப்புறம் பெண்களுக்கு இருக்கிற அந்த மாதவிடாய் கோளாறுகள், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இந்த முட்டை விருத்தியாகாமல் இருக்கிறது, முட்டை வளராமல் இருக்கிறது, பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் எது இருந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து இந்த வெத்தலை பாக்கை போட்டே நம்மளால் சரி பண்ண முடியும். கொஞ்சம் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான ஒரு சத்தம் வந்து நம்ம சேர்க்க மாட்டோம். எதுனா அந்த துவர்ப்பு அப்படின்ற ஒரு சத்தம் வந்து நம்ம சேர்க்குறதே கிடையாது. ஏன்னா அந்த துவர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டைப்பாக்கில் அந்த துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்குது. இந்த துவர்ப்பு சுவை அதிகமாக சேர்க்குறப்ப நம்ம உடம்புல இருக்க இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லா மேம்படும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த வெத்தலை பாக்கை வந்து இப்போ குறிப்பாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதனால் நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுங்க. உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைக்கும் இந்த வெத்தலை பாக்கு ஒன்றே வந்து தீர்வு. அதேமாதிரி உடம்புல வந்து கேஸ் ஏதாவது சுழற்சி இருக்குது, உடம்புல வந்து நிறைய கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வெத்தலை பாக்கு போட்டு பாருங்கள், சரியாகும். வயிற்று புண்ணுக்கு வெத்தலை பாக்கு அவ்வளோ நல்லா கேட்கும். டோட்டலாக உடல் கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றுவதற்கு உண்டான ஒரு சிறந்த நிவாரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இதை சேர்த்துக்கிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும் தீரும். இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து சரியாகும். வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வெத்தலை பாக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கையே வந்து நல்லா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் செஞ்சுட்டு வாங்க. இந்த குறிப்பும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதையும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சிறப்பான மாற்றங்கள் ஏற்படுறப்ப கமெண்ட்ஸு, லைக்ஸ் ஏதாவது கொடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களோட தெரியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம பதிவுகள் போய் சேரணுன்றது தான் அந்த அக்கறையில் தான் நம்ம சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.